இதுதாங்க பைபிளுடைய ஸ்டாண்டர்ட். கிறிஸ்து மன்னித்தது போல நீங்கள் ஒருவருக்கு ஒரு மன்னிங்கள். ஆண்டவர் எப்படி மன்னிச்சாரு? மன்னிப்பு கேட்ட உடனே கிழக்குக்கு மேற்குக்கு எவ்வளவு தூரமா அவ்வளவு தூரமா விளக்குனாரு. முதுகுக்கு பின்னால போட்டாரு. கார் மேகத்தை போல அகற்றிட்டாரு. சமுத்திரத்தின் ஆழத்துல போட்டாரு. திரும்ப நினைக்க மாட்டேன்றாரு. இது அவருடைய கேரக்டர். ஆனா வேதம் என்ன சொல்ல பாருங்க, ஒருவர் பேரில் ஒருவருக்கு குறை உண்டென்றால் கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவருக்கு ஒரு மன்னிங்கள். அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு மன்னிக்க முடியுமா? எப்படி? நமக்கு ஒருத்தன் புறமா பேசிட்டான், செஞ்சிட்டான், நடந்துட்டான், அவனை இயேசு மன்னித்தது போல மன்னிப்பு கேட்டான், விட்டுருவோம், மன்னிப்பு கேட்டான். நமக்கு அதுக்கப்புறம் மனசுல வருமா வராதா? வரத்தானே செய்யுது. அப்படி வரக்கூடாது இல்ல. கிறிஸ்து மன்னித்தது போல சப்போஸ் அப்படி வருதுன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? சாத்தான் மன்னிச்சதை மன்னிக்க விடாதபடிக்கு மன்னிக்கலப்பா, அப்படிலாம் இல்லப்பா, இப்படி இல்லை அப்படி நம்மளை தூண்டி விடுறது தான் பண்ற வேலை. அப்படி எண்ணத்தை கொண்டு வரும் பட்டுன்னு அடிச்சு காலி பண்ணிடணும். கிறிஸ்து மன்னிச்சது போல மன்னிச்சேன், அவரே என் பாவத்தை எல்லாத்தையும் மன்னிச்சப்ப அப்படின்னு சொல்லி நானும் நீங்களோ அவன் நம்மளை தூண்டும் போது அந்த பாவத்தெல்லாம் நான் மன்னிச்சிட்டேன் போ, அந்த பிரதர் செஞ்சதை, அந்த சௌரி செஞ்சதை நான் மன்னிச்சிட்டேன், என்ன மாதிரி பேசினான், என்ன மாதிரி செஞ்சான், என்ன மாதிரி நடந்தான், என்ன மாதிரி நடந்தா, அதை போய் ஏய் இயேசு எப்படியோ என்னென்னமோ செஞ்சேன், எல்லாத்தையும் மன்னிச்சு மறந்தாடுறா, அது மாதிரி நான் மறந்துட்டேன் போடா அப்படின்னு சொல்லி சாத்தானுக்கு விரோதமா பேசணும். நீங்க அவன் கொண்டு வர தூண்டும் போது அவன் இப்படியெல்லாம் அவன் செஞ்சானே, இப்படியெல்லாம் அவன் பேசினானே அப்படின்னு தூண்டும் போது நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆமா ஆமா, நான் ஒரு தப்பு பண்ணல, ஆனா இப்படி எல்லாம் பண்ணிட்டானேன்னு சொல்லி அன்னைக்கு மன்னிச்சதை கூட திரும்ப நினைச்சு வருத்தப்படுறீங்க. அப்படி இருக்க முடியாது. வேதம் என்ன சொல்லுது? கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல நீங்கள் ஒருவருக்கொருவர் மன்னிங்கள்.